Hi guys, welcome back to Lattu Kutty vlogs. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நண்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் எல்லாருக்குமே செம்ம கோல்டுங்க இந்த கிளைமேட் சேஞ்ச்னால. அதனால நண்டு எடுத்திருக்கோம். இது நம்ம வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மசாலா வந்து அரைச்சி நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வீடியோ நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் வந்து பெப்பர் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வந்து சோம்பு. இது நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நான் ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேங்க. தக்காளி கூடவே தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா கருகாமல் இரு இருக்கிறதுக்காக நான் வந்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நண்டோட உடம்பு எல்லாமே பாட் பாட்டாக பிரிச்சாச்சுங்க. நம்ம இந்த மாதிரி செய்கிறனால அந்த மசாலா எல்லாமே நண்டோட போய் நல்லா ஊறி இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நண்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணி ஆட் பண்ணதுமே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நம்ம எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ண வேண்டாம், நல்லா வெந்து வரட்டும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரை இதோட ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நண்டு ரெசிபி நம்மளுக்கு ரெடிங்க. நான் வந்து ரொம்ப ட்ரையாக தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, bye.